ஆ இருக்கேன் ப்ரோ சொல்லியிருக்காங்க கவி சிஸ்டர். முத்துமணி வேலைக்கு போறீங்களா கேட்குறாங்க கேக்கு. உங்களுக்கு ஆதாரம் சொல்கிறேன் சார் சொல்லியிருக்காங்க கேப்டன். அப்படிங்களா ப்ரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க வேலைக்கு தான் ப்ரோ போயிட்டு இருக்கேன் சொல்லியிருக்காங்க. ஏன் பூனை சவுண்டு கேட்குது? பூனை சவுண்டு என் பையன்டி. ஜென்னிக்காக என்ன பிளாக் பண்ணுவியா ராஜா மாமா? ஐயோ பரிச்சம் ஆரம்பிக்கும் ராஜா மாமாவா? சசி நண்பரே, என்னோட லிங்க் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ இப்போதைக்கு என்னைய நம்பாதீங்க. ஓ அதான் உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையா? சரி சரி, அவனை காட்டி கொடுக்காதீங்க, அவனே பதுங்கிட்டு இருக்கான். ஓகேங்க முத்துமணி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை சிஸ்டர். காலையில் பழையது சாப்பிட்லான்னு வச்சதை சாப்பிடாம நை மதியானம் பழையது சாப்பிட்டோம். அதான் நாட்டு நண்டு வந்துச்சு ஊர்லேருந்து, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது ஸ்பெஷல். ஓகே கே கே ப்ரோ சொல்லியிருக்காங்க. கிஷான் ஓகே கேட்டு சொல்லியிருக்காங்க. ராஜாஜி கவி வரும்போது என்ன வாங்கிட்டு வர எனக்கு? ஏன் இந்த லைட்டு எரியல இன்னைக்கு தெரு லைட்டு? கடவுளே, என்னையா நடக்குது எங்க சசி? என்ன வேணும் ப்ரோ? இனிய மாலை வணக்கங்கள் உடன்பிறப்பே சொல்லியிருக்காங்க Muthu sister. WhatsApp number and call sir சொல்லியிருக்காரு கேப்டன் ப்ரோ. அங்கே என்ன ஸ்பெஷல் ப்ரோ? அங்கே என்ன ஸ்பெஷல் கேட்குறாங்க கவி சிஸ்டர். கேப்டன் ஓகே சொல்லியிருக்காங்க ராஜாஜி. மணிமா என்ன ஆச்சு? ஹாய் சொன்னேன் சொல்லலை கேட்குறாங்க கவிதா சிஸ்டர். உன் கையா என்ன வாங்கி வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான் கவி, விஷத்தை தவிர. உஷாராயிட்டீங்க. இது கொஞ்சம் காரம் போடும் ருத்ரா. ஆ ப்ரோ செம்ம காரம் போடும். பரிமலர் என்னோட ஸ்பேனர் எடுத்துட்டு திரும்ப ஸ்பேனர் போடுங்க பார்க்குறேன். ஓகே எனக்கு வேணாண்டா. ஏன்டா என்ன என்ன ஓகேவா? ஏ என்னடா எனக்கு வேணாண்டா, காரம் போடும்.
ஹாய் கவிமா, நான் கவனிக்கல. எப்படி இருக்கீங்க? பசங்களாம் எப்படி இருக்காங்க கேட்குறாங்க முத்து சிஸ்டர். ஜெனி இருக்கியா கேட்குறாங்க ராஜாஜி. ஊ சொல்லியிருக்காங்க Kavitha. Okay sis and bro bye சொல்லியிருக்காங்க கவி சிஸ்டர். ஃபைன் மன் மணிமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க கவி சிஸ்டர். கவி ஏமா போறீங்கன்னு கேட்குறாங்க முத்துமணி சிஸ்டர். நன்றி கவி. முடிஞ்சா பீச் ஓரமாக போய் பொரிச்ச மீன் வாங்கிட்டு வா கவி. பொரிச்ச மீன் அங்கே வாங்கிட்டு இங்கே வரவா மேடம்? நீங்கள் எங்கள் குக்கு சுட்டி எங்கே? ஆ குக்கு சுட்டியா? எங்கள் குட்டீஸா ஏதோ இருக்கே, ஏன் சைலண்ட்டாக இருக்க சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ஒர்க் இருக்கு மணிமா சொல்லியிருக்காங்க. ப்ரோ ஆன்னு சொல்லியிருக்காங்க. கேட்க இன்னொரு கமெண்ட் போடுங்க, அதில் ஸ்பேனர் போடுங்க. ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான். நாங்கள் இருக்கப்ப நீ போனால் எங்களுக்கு ஒரு மட்டு மறுவாதி கிடையாதா கவி? போட்டிருக்கேன்ப்பா. கவிமா நானும் நலமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க முத்து சிஸ். கேப்டன் முத்துமணின்னு வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேப்டன் நீங்கள் இப்படி தவறாக டைப்பிங் பண்ண மாட்டீங்க, என்னாச்சு? ஆமாம் கேப்டன், தப்பாக டைப்பிங் வராது. என்னாச்சு உங்களுக்கு? மிஸ்டேக்காக டைப் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மனநல பிரச்சனையா? ஐ ப்ரோ ஐயோ சொல்லியிருக்காங்க. சுப்பிரமணியா, இது என்ன பேர்? அப்துல் கரீம். மாலை வணக்கம் அப்துல் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஐயோ முடிக்கிறாங்க கவி சிஸ்டர். வாங்க கோஸ்ட் அஃபீஷியல், குட் ஈவினிங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவன் யார் ஜென்னின்னு கேட்குறாங்க ராஜாஜி. கேப்டன் இனிய மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க முத்து சிஸ். ஹா மணிமா சொல்லியிருக்காங்க கவி சிஸ்டர். டுடே எனக்கு காது வலி மாமா, காலையில் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். உனக்கு வலிக்காதது நாளே இல்லையாடி?